Bhairavi அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் ரொம்ப சுவாரஸ்யமான ப்ரொமோ ஒன்று காட்டியிருக்காங்க. இன்னைக்கான எபிசோட்ல சிவா கிட்ட சிந்து ரொம்ப பாசமாக பேசினாங்க. இந்த குடும்பத்து மேலே அவங்க வச்சிருக்க அக்கறை பாசத்தை பற்றி பேசினாங்க. சிவாவும் சிந்து கிட்ட ரொம்ப எமோஷனலாக பாசமாக பேசினாங்க. இன்னைக்கான எபிசோட்ல ஆறுமுகமும் ரொம்ப கோபமாக தான் பேசினாரு. சிவா, உனக்கு வந்து இப்போ சினேகாவாக இருக்கட்டும், அவங்க அப்பா தேவராஜனா இருக்கட்டும், ரொம்பவுமே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கான எபிசோட்ல செம்ம வேகமாக தான் கதையை கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னு கேட்டால் இதெல்லாம் வச்சு பல வாரங்களுக்கு கதையை கொண்டு போகலாம். செம்ம ஸ்பீடாக அப்படியே கட கட கடன்னு அடுத்து என்ன அடுத்து என்னன்னு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோவும் ரொம்பவுமே சுவாரஸ்யமான ப்ரொமோவாக இருந்துச்சு. சரி, இப்போ கதைக்கு வருவோம். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பக்கெட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சு போச்சு, ஏதோ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய திட்டம் நடந்திருக்கு அப்படின்னு. அதே நேரத்தில் சிவா விசாரிச்சதில் சினேகா தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு சில ஆதாரம் கிடைச்சதுனால நேராக கொடைக்கானலே போய் விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆறுமுகத்தை கூப்பிட்டு கிளம்பிட்டாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா சஞ்சய் கிட்ட அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுனால சஞ்சய் பார்த்தோம்னா அந்த ஸ்பாட்டில் இருந்த எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒவ்வொருத்தராக விசாரிக்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தா அன்னபூர்ணியும் பைரவியும் சிந்துவும் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க சம்மந்தமாக உண்மை தெரியல. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸில் போய் அவங்க போய் விசாரிக்கும் போது சிசிடிவி கேமராவை பார்க்குறாங்க. அப்போ அந்த ஹோட்டலில் வேலை செஞ்சவங்கள்ட்ட வந்து சினேகா பேசிக்கிட்டு இருக்காங்க. அது விஷயமாவும் அந்த ஆஃபீஸர் சொல்லிட்டாரு. இப்போ அந்த ஹோட்டலுக்கே நேராக பார்த்தோம்னா ஆறுமுகமும் அதே நேரத்தில் சிவாவும் போகிறாங்க. போயிட்டு அங்கே உட்காந்துருக்கும் போது அந்த அவங்க வந்து அந்த ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அதில் கோவப்பட்டு அவங்களுக்கு இயல்பாக கோபம் தானே வரும். அந்த கோபத்தில் வந்து ஒரு ரெண்டு அடியை போட்டு விட்டுறாங்க. அடியை போட்டதுக்கப்புறம் அவர் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. சார், நான் எதுவுமே செய்யலை, என் கண்ணால் பார்த்தேன், அவங்கள தள்ளி விட்டது வந்து சி சினேகா தான் தள்ளி விட்டாங்க, அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க காசு கொடுத்தாங்க அப்படிங்கிற விபரத்தை அவர் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் ஆறுமுகமும் சிவாவும் சும்மா இருப்பாங்களா? அடுத்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க தான் போகிறாங்க. ஆனாலும் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே பெரிய ஒரு திட்டம் போட்டு தானே இப்போ வந்து இப்போ அதாவது மெடிக்கல் அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு நெ நிறையா வந்து எக்யூப்மெண்ட்ஸ் அந்த பொருள்லாம் வாங்கினதில் வந்து ஸ்கேம் பண்ணி தான் இருக்காங்கன்னு சொல்லி தானே இப்போ சிவாவை லாக் பண்ணி ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தோம்னா உண்மையை கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்து இருக்கக்கூடிய முக்கியமான கதை. சரி, எப்படி பார்த்தாலும் இப்போ சிவாவை வந்து இப்போ இந்த இவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா வந்து சிந்துவை கொலை பண்ணுற அளவுக்கு சினேகா போயிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா தள்ளி விட்டதே அவங்க தான் அப்படின்னா இப்போ இந்த அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அடுத்து முடிவெடுப்பாங்க. அதனால் அடுத்து இருக்க கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஆனால் இந்த காட்டின இந்த கதை வந்து அடுத்த வாரத்துக்கு ஃபுல்லாகவே அப்படி ஒரு மாதிரி கொண்டு போனாங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அது அடுத்து என்ன அடுத்து என்னன்னு கொண்டு போனாங்கன்னா செம்ம சூப்பராக தான் இருக்கும். பார்க்கலாம் அடுத்து வர ஸ்டோரியில் யார் என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இதுக்குள்ளார இருக்க பித்தலாட்டத்தெல்லாம் அவங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு சஞ்சய் இருக்கார்ல, அவர் ஏதாவது ஒரு கேம் விளாண்டுருவாரோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அடுத்த வாரத்தில் பழைய அதாவது ஏற்கனவே இருந்தாங்களா எசக்கி, இப்போ பிக் பாஸ்லேருந்து எவிக்ட் ஆகி போனாங்கல்ல பிரவீன், அவங்க வந்து அடுத்த வாரத்தில் வந்துட்டாங்கன்னா இன்னுமே கதை செம சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி மூவ் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கிறத தொடர்ந்து பேசலாம். கண்டிப்பாக இந்த வாரத்துக்கான ப்ரொமோவும் ரொம்ப சூப்பரான ப்ரொமோவாக இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.